வாங்க பிரின்சஸ், வணக்கம் வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம். லைட் இப்போ தான் டியூட்டி போயிட்டு வந்தேன். ஆமாம், அதான் நினச்சேன், என்னடா அன்றைக்கி வரவே இல்லையே, காலையிலேருந்து பிரின்சஸ் வரவே இல்லையே நினச்சேன். நீ கேட்கலாக்கா, நான் கேட்டேன். நீ என்னடா கேட்ட சுமனே? நான் கொஞ்சம் சமைப்பேன் அக்கா. ஸ்டைலிஷ் கவி, டென்ஷன் எடுக்காதீங்க அக்கா, அவர்களை கண்டுக்கூடாதீர்கள். ஓகே ஓகேப்பா. ஆன்சர் எனக்கா? ஓகே ஓகே. சமைக்க தானே தெரியாது, ஊட்டி விட தெரியும்ல சைனப்புக்கு. எல்லாம் ஆரம்பத்தில் நல்லா தாண்டா இருக்கும். நீ ஊட்டி விட்டால் போதும், உட்காந்துருந்தா போதும், சிரிச்சா போதும், பேசுனா போதும், எல்லாம் ஆரம்பத்தில் நல்லா தாண்டா இருக்கும். போக போக தாண்டா எல்லாம் கஷ்டமாக தெரியும். அப்புறமேலு இவளை கட்டிக்கிட்டு வந்து ஒரு சோறு கூட ஆக்க தெரியலன்னு சொல்லிட்டு அப்புறம் தானே நீ சொல்லுவ. நீ கோவப்படாத, நீ கோவப்படாத, ஓகேவா? ஓகே தம்பி, ஓகே. Speak slowly smoothly. ஹா ஹா ஹாய் ஹலோ அக்கா, டேக் கேர். பவிமா வாங்க வாங்க. சாய் ஹாய் ஹாய் சாவி. சாய் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா சாய்? கோகுல் வாங்க. யூடியூப் ரெவன்யூ சொல்லுங்கள். லட்சக்கணக்கில் கொட்டுது, நீங்கள் வேணால் வாங்கிக்கங்க. என்ன அஜ்மல் சிரிப்பு உனக்கு அக்கா, உனக்கு சமைக்க தெரியாதுன்னு கிண்டல் பண்ணுறாங்க. கரெக்டாக சொன்னீங்க, 100% இது உண்மை. அதுவும் சரி அக்கா. உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அக்கா. நன்றிப்பா நன்றிப்பா. நைட்டு டின்னர் என்ன? தோசை தோசை பிரின்சஸ். நீங்கள் இட்லி சாப்பிட்டீங்களா? Okay princess. Hi Raghavan. Already அது எனக்கு தெரியும் அக்கா. ஹாய் சுமனே. அதுக்கு என்ன, அதுக்கு சைனப்பு கற்றுக்கணும்க்கா. ஐயோ முடியல பாருங்க பிரின்சஸ் ராகவண்ணா, சமைக்கத்தானே தெரியாது, உனக்கு ஊட்டி விட தெரியுமில, அது போதுமா கல்யாணம் பண்ணுறதுக்கு? அப்புறம் கட்டிக்கிட்டு வந்துட்டு அப்புறம் கஷ்டப்படுவடியே. ஓகே அக்கா, எனக்கு தூக்கம் வருது, நான் லைக் போட்டேன். இரவு வணக்கம். இரவு வணக்கம். வணக்கம்ப்பா. அஜ்மல், எங்கள் அம்மாவுக்கு நீங்கள் மருமகனாக இருக்கிறீர்களா ப்ளீஸ்? மருமகனாவா? என்னடா தம்பி சொல்கிற? சுமனே என்ன சொல்கிற? நீங்கள் சேரீயில் சூப்பராக இருக்கீங்க. Thank you Sabari, தேங்க்யூப்பா. அக்கா தூங்கலையா? என்ன தூங்கலைப்பா, லைவ் முடிச்சா தூங்குவேன். ஸ்ரீனிவாசன் ஹாய் ஹாய் ஹாய். இருக்கா, காலையில் 8 மணிக்கு ஹாஸ்பிட்டல் வேற போயிட்டு வந்துட்டு இருக்கா வேற.
என்னது? என்ன சொல்கிறீங்க? என்ன சொல்கிறீங்க கண்ணு மாமா? என்னதான் சொல்கிறீங்க நீங்கள்? எனக்கு ஒன்றுமே புரியலை. இருக்கா காலையில் 8 மணிக்கு ஹாஸ்பிட்டல் வேற போயிட்டு வந்துட்டு இருக்கா. என்ன சொல்கிறீங்க? இது எனக்கு என்ன மீனிங்னே எனக்கு புரியலை. ஓகேவா? அதெல்லாம் தானே சமைக்க வந்துடுமாக்கா. ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? பேங்கிங் அக்கௌண்ட்டு நீ கஷ்டப்படுற மாதிரி எல்லோரும் சாப்பிட்டு கஷ்டப்படணுமாக்கா? டேய் தம்பி சந்தோஷ், தூக்கம் வரலையாக்கா? ஹாய் சிஸ்டர் ராஜேஷ் நாகர்கோவில் வாங்க ராஜேஷ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா ராஜேஷ்? மஞ்சள் பூசும் மஞ்சள் பூசும் வஞ்சி பூக்கொடி பூங்கொடி. Thank you thank you. இதயம் வாங்க அண்ணா, வாங்க அண்ணா. 35 லைக்கு. நன்றி அண்ணா, நன்றி அண்ணா. சௌக்கியமா? சௌக்கியம் தானா? சௌக்கியம் தானா? அக்கா சேரீ கட்டாத, காமெடி தான் இருக்கு. உனக்கு பொறாமடா, பொறாம, பொறாமையில பொங்கி வழியிற நீ. சாப்பிட்டீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? இன்னும் தூங்கவில்லையா? இல்லை, நான் லைவ் முடிச்சு தான் தூங்குவேன். சோறு சாப்பிட்டியா? I like you, thank you. Suman, spanner வெளியே கரெக்டாக பண்ணுகிறியா? சுமன், ஸ்பேனர் வேலையை கரெக்டாக பண்ணுகிறியா? பண்ணிகிட்டு இருக்கானா தம்பி, கரெக்டாக பண்ணுறாரு. அதெல்லாம் சும்மா சொல்ல முடியாது, கரெக்டாக பண்ணுறாரு. அவன் கையில் ஹீட்டர் போட்டு வேற வரதால ரொம்ப டயர்ட் ஆகிறான். டயர்ட் ஆகுதா? பொறாம எனக்கு போ அக்கா. ஆமாம், பொறாமடா, ஒரு பொறாமை. என்னை வந்து ஸோ என்னை வந்து பாசமாக பேசுறதுல பொறாமையில் வந்து பொங்கி எழுகிற.